இளையாது. இளையாதுன்னா விஸ்வாசம், நம்பிக்கை குறையாதுன்னு அர்த்தம். இளைத்தல்னா மெலிந்து போவது. பகவான்கிட்ட விஸ்வாசம்ங்கிறது மகா விஸ்வாசமா இருக்கணும். என்னானாலும் பெருமாள் காப்பாத்துவார் நம்பணும். அது கொஞ்சம் இழைச்சு போயிடக்கூடாது. அந்த விஸ்வாசம் இழைக்க கூடாதுங்கிறாராம் நம்மாழ்வார். ஏன் இழைக்க கூடாதுன்னு கேட்கிறாருன்னா, சரணாகதி பண்ணியும் ஒருத்தனுக்கு உடனே பலன் கிடைக்கலன்னா அவனுக்கு பெருமாள்கிட்ட விஸ்வாசம் குறைவா இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்மாழ்வார் என்ன யோசிச்சாராம், நம்ம சரணாகதி பண்ணாலும் பெருமாள் ஏன் இந்த களைவாய் களையாதொழிவாய் இந்த ஏன் அந்த ஆசிலேஷன், அப்ப நமக்கு விசுவாசம் குறைவா இருக்குன்னு அர்த்தம். இல்ல, நிச்சயம் பெருமாள் காப்பாத்துவார், அந்த உறுதி வர வேண்டும் அல்லவா. ஒருவேளை அந்த உறுதி நமக்கு குறைவா இருக்கு போல இருக்கு, அதனாலதான் பெருமாள் ரட்சிக்கல. வேண்டாம், இழையாது, எனக்கு அந்த உறுதிங்கிறது இழைச்சு போயிடவே கூடாது. இழைத்து போகாமல் உனதாள் ஒருங்க பிடித்து போத. நான் இழைக்காம என்ன பண்ணணும்னா, உனத்தாள் உன்னுடைய திருவடிகளையே ஒருங்க பிடித்து, ஒருங்க பிடித்து நான் ஒருமித்த மனத்தோடு மனசார பிடிச்சுக்கணும்னு அர்த்தம். அமுதன் திருவடிகளே தஞ்சம், கோமளவல்லி தாயாரோடு கூடிய ஆறாவது ஆழ்வான் திருவடிகளே தஞ்சம் என்று உனத்தாள் உன் திருவடிகளை ஒருங்க பிடித்து, ஒரே மாதிரி அந்த திருவடிகள் எப்போதும் நம்மை காப்பாற்றும். பிராட்டியும் பெருமாளும் கைவிட்டாலும் கூட பெருமாள் திருவடி கைவிடாது என்ற உறுதியோடு ஒருங்க பிடித்து, ஒருமித்த மனம், அதுல என்னைக்குமே ஷேக் ஆகக்கூடாது. சரணாகதனுக்கு நம்பிக்கை மட்டும் அசைச்சு பார்க்கவே கூடாது. அதனால ஒருங்க பிடித்து ஒரே மாதிரி ஒருபடிப்பட்டதாக பிடித்து கொண்டே போத, அப்படியே நான் வாழ்க்கையை கடத்த வேண்டும். உயிர் பிரிஞ்சு போகும்போது கூட பெருமாள் திருவடிகளே தஞ்சம், பெருமாள் எப்போதும் காப்பாருங்கிற நம்பிக்கை மாறாமல் இருக்க வேண்டும். அப்படி நான் நம்பிக்கையோடு இருக்க, இசை நீயே, அது என் கையில இல்லப்பா, நீயே, நீதான் இசை. அப்படின்னா நீ இசைய வேண்டும், அதாவது மனத்தால் நினைக்க வேண்டும்னு அர்த்தம். இங்க இசைத்தல்னா நினைத்தல். இசை நீயே, நீ மனசால நினை. என்னன்னா நான் உன்னை நினைக்கணும்னு சொல்லி நீ நினைச்சுட்டேன்னா போதும், நீ நினைச்சா அது நடந்துடுமே. அதனால இளையாது உனதாள், என் நம்பிக்கை விசுவாசம் குறையாமல் உன் திருவடிகளையே ஒருங்க பிடித்து போத, ஒரே மாதிரி திருவடிகளே தஞ்சம் திருவடிகளே தஞ்சம் என்றே வாழ இசை நீயே, நீ திருவுள்ளம் கொள்ள வேண்டும், நீ நினைக்கணும், நினைச்சு எனக்கு அனுகிரகம் பண்ணு, உன் திருவடியை விட்டு எங்கும் போக மாட்டேன். ஏன்னா இதை பற்றிட்டால் உன்னை போல் மதுரமா யார் காக்க முடியும் என்கிறார். அதுதான் எட்டாவது பாசுரம்.